The bell icon on YouTube and don't miss another update.
போர்க்களத்துல யாரு போடுற திட்டமும் நூறு சதவீதம் வேலை செய்யும்னு அடிச்சு சொல்ல முடியாதுங்கிறதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு. இப்ப அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. எங்க அப்படின்னா இஸ்ரேல் அமெரிக்கா விவகாரத்துல. இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து ஒரு பெரும் திட்டத்தை போட்டாங்க. அதாவது உலக நாடுகள் அழுத்தும், நான் ஒரு பக்கம் அழுத்துற மாதிரி நடிப்பேன், ஆனா நீ போற தொடர்ந்து நடத்து அப்படின்னு. ஆனா அது ரொம்ப நாட்களுக்கு முடியுமா அப்படின்னு கேட்டா வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதா. அதுக்காக அவங்க ரொம்ப ஸ்மார்ட்டா இன்னொரு திட்டம் போட்டாங்க. என்ன அப்படின்னா, ஓரளவுக்கு கான் யூனிஸ் நகரம் வரையும் நம்ம கட்டுப்பாட்டுல எடுத்துருவோம். எடுத்ததுக்கு அப்புறம் ரஃபா பகுதிகளுக்குள்ள மக்கள்களை அடைச்சிருப்பாங்க. அந்த பகுதியில ஆக்ரோஷமான வளமையான இராணுவ நடவடிக்கை பண்ண முடியுமான்னு கேட்டா காசா நிலப்பரப்புல பண்றதே இங்க உலகம் ரெண்டா உடஞ்சு போச்சு. காரணம் என்னன்னா, குறுகிய நிலப்பரப்பு, மக்கள் தொகை அதிகம், அதுலயும் படபட பட படபடன்னு பல நகரங்களை வீழ்த்தி முன்னேறி வந்துட்டாங்க. ரஃபா பகுதிகளில் ஒட்டுமொத்த நகர மக்களை அடைச்சு வச்சுட்டு இராணுவ நடவடிக்கை அப்படின்னா வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது அவர்களுக்கே நல்லா தெரியும். அதனால கான் யூனிஸ் வரையுமே பெரிய அளவு வளமையான இராணுவ நடவடிக்கை மூலியமா அந்த நகரத்தை கண்ட்ரோல் எடுத்துடுறது. அதுக்கப்புறம் ரஃபா பகுதிகளுக்குள்ள இப்ப எப்படி மேற்கு கரையில அடிக்கடி ரைடு போறாங்க பண்றாங்க, அந்த மாதிரியே போய்கிட்டு இருப்போம். ஒரு ரெண்டு வருஷம் இல்ல குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம், அதிகபட்சம் ரெண்டு வருஷம் அந்த மாதிரி போனா போதும், தலைவலியே இருக்காது நமக்கு அப்படிங்கிற ஒரு திட்டம் அமெரிக்கா இஸ்ரேல் போட்டு வச்சு அதை நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க. ஆனா இப்ப கான் யூனிஸ் நகரத்தை முழுமையா கைப்பற்ற முடியுமா அப்படிங்கிற ஒரு பெரும் சந்தேகம் அவர்களுக்கு வந்துருச்சு. இந்த திட்டத்துல ரெண்டு பேக் ஃபயர், இந்த ரெண்டு அவங்க யோசிச்சிருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம், இல்ல யோசிக்காம திட்டத்தை மட்டும் போட்டு நகர்ந்துட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு பேக் ஃபயர் என்னங்கிறத பார்ப்போம். முதல்ல ஒண்ணு, கான் யூனிஸ் நகரத்தையே இவர்களால முழுசா கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியாதோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இப்ப வருது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் பெரிய அளவுல கான் யூனிஸ் நகரத்துல போராடுறார்கள். சில இடங்கள்ல உயிரிழப்புகள் இஸ்ரேல் இராணுவத்துக்கு ஐடிஎஃப்க்கு ஜாஸ்தி ஆகுது. அதே மாதிரி இதுவரையும் இஸ்ரேல் கண்ணுக்கு கண்ணா இஸ்ரேலோட ஐடிஎஃப் கண்களால் பார்த்தது எல்லாம் குட்டி சுரங்கங்கள் தான். இப்ப பெரிய அளவு சுரங்கங்கள் மாட்டினதுக்கு அப்புறம் ஐயே இவனுங்களை ஒளிச்சியே கட்ட முடியாதோ, கட்டமைப்பு ரொம்ப பலமா இருக்கே அப்படிங்கிற சந்தேகம் இவர்களுக்கு வந்துருச்சு. நம்ம எதிர்பார்த்ததை விட உள்ளுக்குள்ள பெரிய அளவு நகரங்களே இருக்கு, கட்டமைப்புகளும் ரொம்ப வலுவா இருக்கு, தண்ணி, எலக்ட்ரிசிட்டி இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸோட இருக்காங்க. இது வரைக்கும் நம்ம சின்ன சுரங்கங்கள், கனெக்டிவிட்டி, இப்ப பெரிய சுரங்கங்களே மாட்டிக்கிச்சு. ஆனா ஒரு குண்டூசி கூட நம்மளால எடுக்க முடியல. பெரிய அளவு ஆயுதங்கள் எதுவுமே சிக்கல, ஆட்களும் சிக்கல.
அப்ப இதுக்கு மேல பல்வேறு இடங்கள் இருக்கு. இதை கண்டுபிடிக்கிறது சாமானியம் இல்லை. அதே சமயம் குறுகிய காலகட்டத்துல இதை கண்டுபிடிக்கிறதும் சாமானியம் இல்லை அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சு போயிருச்சு. இப்படி தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் புரியுது, ஏற்கனவே காசா பகுதியில ஹோல்டு எடுத்திருந்தாலும் சரி, கான் யூனிட்ஸ்ல பாதி ஹோல்டு எடுத்திருந்தாலும் சரி, இதை தக்க வச்சுக்கிறக்கே நம்ம பெரும் போராட்டத்துல ஈடுபடணும். அதுக்கு நடுவுல ரஃபா பகுதிகளுக்குள்ள போய் மேற்கு கரையில ரைடு அடிக்கிற மாதிரி அடிச்சு நம்ம விஷயத்த முடிப்போம் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப கஷ்டமாட்டிக்கே அப்படிங்கிற ஒரு தோற்றம் இப்போதைக்கு அங்க களத்துல இருக்கு. இந்த புரிதல் இஸ்ரேலுக்கும் வந்துருச்சு, அமெரிக்காவுக்கும் வந்துருச்சு. எப்படிடா இதை சமாளிக்க போறோம்? காரணம், உலகம் அழுத்துறக்குள்ள கான் யூனிஸை பிடிக்கணும், அதுவும் முடியாதாட்டுக்கு. பிடிச்சதுக்கு அப்புறம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ரைடு போய் ஒழிக்கணும்னா அதுக்கு வாய்ப்பே இல்லையாட்டிக்கே. காரணம், இப்பவே போர் நிறுத்தம் வந்தாலும் இந்த பிடிச்ச பகுதிகளை தக்க வைக்கிறது பெரும் போராட்டமா இருக்க மாட்டேங்குது. ஏன்னா போர் நிறுத்தம் அப்படின்னு அறிவிச்சதுக்கு அப்புறம் இஸ்ரேல் காசா விட்டு வெளியேறணும். வெளியேறாட்டி ஹமாஸ் தாக்கும். அந்த தாக்குதலை அக்டோபர் ஏழு தாக்குதலோட ஒப்பிட்டு இஸ்ரேல் பதில் நடவடிக்கை எடுக்கிறது முடியாத காரியம்தான். இப்படி பல சிக்கல்கள் நாட்கள் செல்ல செல்ல வருது. அமெரிக்கா இஸ்ரேல் போடக்கூடிய திட்டங்களே இவ்வளவு தூரம் பேக் ஃபயர் ஆகுது. இதுக்கு ரெண்டு விஷயம். ஒண்ணு என்ன அப்படின்னா, மக்கள் தொகை ஜாஸ்தியான இடங்கள்ல போய் இவர்கள் தாக்குதல் நடத்துறது தான். என்ன ஒண்ணு, அக்டோபர் ஏழுக்காக பழி தீர்த்தாலும் அங்க அப்பாவி மக்கள் இறக்கிறார்கள் அப்படிங்கிறது இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு பேக் ஃபயர் ஆகுது. இன்னொன்னு, இவர்களையும் மீறி இவர்கள் கண்ணையும் மண்ணை தூவி பெரிய அளவு ஒரு டெவலப்மெண்ட் அங்க நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, உள்ளுக்குள்ள டனல்கள் கட்டுறதுதான். இந்த டனல்கள் அப்படிங்கிறது வேற நாடுகள் கட்டியிருந்தா நம்ம ஆச்சரியப்படலாம். ஆனா அந்த நிலப்பரப்பு மூன்றாம் நூற்றாண்டுல இருந்து யுத்தங்களை சந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த நிலப்பரப்பு, அந்த சர்ச்சை, யூதர்கள் அரேபியர்கள் அப்படிங்கிற இந்த சர்ச்சைக்கு இந்த சுரங்க வரலாறுங்கிறதும் மிக நீண்ட வரலாறு தான். அதனால ஈஸியா அவர்களோட ரத்தத்திலே ஊறினது. இப்ப உள்ள கட்டமைப்புகளை போட்டு பெரிய அளவு ஸ்ட்ரக்சரை உருவாக்கியிருக்காங்க. இன்னமும் சிங்வாரெல்லாம் நெருங்க முடியுமா அப்படிங்கிற சந்தேகம் இஸ்ரேல் இராணுவத்துக்கே இருக்கு. அதே சமயம் இப்ப ஓரளவுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த சுரங்கங்களை வச்சு கட்டமைப்பு எப்படி இருக்கும், இந்த கட்டமைப்பை உடைக்கிறதுக்கு என்ன மாதிரியான வெடிபொருட்கள் தேவைப்படும் அப்படிங்கிற ஆர்என்டியை இஸ்ரேல் பண்ணுது. அதே சமயம் இங்க சிக்கிருச்சுல, இதுக்கு அடுத்து ஹைடெக் டெவலப்மெண்ட்டுக்கு அந்த பக்கம் ஹமாஸும் போகும். இது ஆடுபுலி ஆட்டம் மாதிரி தான். இது வெற்றி தோல்வியை தாண்டி மிக நீண்ட நாட்களுக்கு நடக்கும். யாரு போடுற போர் திட்டமும் இந்த நிலப்பரப்புக்கு சூட் ஆகாது அப்படிங்கிறது இப்ப மீண்டும் ஒரு முறை நிரூபணமாயிருச்சு.